Hello everyone, இன்றைக்கி நம்ம டே சிக்ஸ் ஆஃப் பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸில் இருக்கோம். ஒரு ஸ்பெஷலான பிரியாணி ஸ்டைலில் சேமியா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன கப் தயிர். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் சேமியாவை வறுத்தெடுத்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சேமியாவும் குலையாமல் இருக்கும். சேமியா ரெண்டு பேக்கெட் எடுத்திருக்கோம். ஒரு பேக்கெட் சேமியா வந்து நூற்றி எண்பது கிராம், அதாவது ஒன் எயிட்டி கிராம்ஸ். அதில் ரெண்டு பேக்கெட் சேமியா நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் நம்ம Momskitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து எந்த மாதிரி டிஷ் உங்களுக்கு வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அது ஒரு வீடியோவாக போடுறோம். இப்போ சேமியா நல்லா வறுத்தாச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடான பிறகு ரெண்டு பட்டை, வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கலாம். உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் எதாவது ஆட் பண்ணோன்னு இங்கே இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒன்றரை ஸ்பூன் கார மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கார மிளகாத்தூள் மட்டும் பார்த்து கம்மி பண்ணி போட்டுக்கோங்க.
மசாலா எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுத்து கொத்தமல்லி புதினா சேர்த்து வதக்கிக்கலாம். கூடவே தயிர் சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் லெமன் சேர்த்துக்கலாம். சேமியாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். இதில் முக்கால் லிட்டர் தண்ணி, அதாவது செவன் ஃபிஃப்டி எம்எல் தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த அளவுக்கு கொதித்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சேமியாவை சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். மொத்தமாக சேர்க்கக்கூடாது, மொத்தமாக சேர்த்தா கட்டி கட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். சேமியா அந்த தண்ணிலேயே நல்லா வெந்து வரும். தண்ணி நல்லா ட்ரை ஆகிடும். இந்த அளவுக்கு இருக்கும்போது ஒரு த்ரீ மினிட்ஸில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த அளவுக்கு வந்துடும். அவ்வளோதான், நம்ம சேமியா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இதே மாதிரி ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டோட டே செவன் ஆஃப் பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸில் உங்களை பார்க்குறேன்.